அன்பிற்கினியவர்களே வணக்கம். மா சுரேஷோடு ஒரு நிமிடம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ இது ஒரு நல்ல அருமையான நல்ல செய்தி தான். இயக்குநரகம் இருக்குது இல்லையா, டைரக்டரேட் என்று சொல்வார்கள். அது பள்ளி கல்வித்துறையில் இயக்குனர் இருக்கிறாங்க, தொடக்க கல்வித்துறையில் இயக்குனர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி பிரைவேட் ஸ்கூல் டைரக்டரேட் இருக்குது. தனியார் பள்ளிக்குன்னு இயக்குனர் இருக்கிறார் இல்லையா, அவங்க ஒரு வழிகாட்டு நெறிமுறையை கைட்லைன்ஸை வெளியிட்டிருக்கிறாங்க. அது மேண்டேட்ரி என்று வருகிறது, அது கட்டாயம் என்று சொல்லுகிறது. என்னன்னா, நீங்கள் எல்லாம் கேட்டால் சந்தோஷம்தான் படுவீங்க. இனி வரும் காலங்களில் தனியார் பள்ளிக்கூடங்களில் பேருந்து இருக்குது இல்லையா, அந்த பேருந்தில் அந்த டிரைவர்லாம் இருக்கட்டுங்க, அங்கே இருக்கிற உள்ள பேருந்தில் மாணவர்கள் மாணவிகள் குழந்தைகளோட போகிற அந்த உதவியாளர் ஹெல்பர்ஸ் எல்லாம் இனி வரும் காலங்களில் பெண்களைத்தான் நியமிக்கணும் அப்படின்னு ஒரு வழிகாட்டு நெறிமுறையை கல்வித்துறை தனியார் பள்ளிக்கூட இயக்குநரகம் அது வெளியிட்டிருக்குது. இது நல்ல செய்தி. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து அந்த பிரீத்திங் டெஸ்ட் என்று சொல்லப்படுகிற அந்த மது குடிச்சிருக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு ஊதி சோதனை பண்ணுவாங்க இல்லையா, அது பண்ணணும். அதை முறைப்படி பதிவு பண்ணணும், என்ட்ரி போடணும். அது மாத்திரம் இல்லாமல் ஒரு மாசத்துக்குள்ள ஒருத்தரை டிரைவரையோ ஹெல்ப்பரையோ இவங்களை யாரையாவது அப்பாயிண்ட் பண்ணால் அவங்களுடைய பின்னணியை பதிவு செய்ய வேண்டும். அவங்களுக்கு ஏதாவது குற்ற வழக்குகள் நிலவில் இருக்குதா, அல்லது ஏதாவது குற்றத்தில் அவங்க தண்டனை பெற்று வந்திருக்கிறார்களா, ஏதாவது வழக்கில் தப்பு செஞ்சு ஜெயிலில் இருந்திருக்கிறாங்களா, இப்படிப்பட்ட பின்னணிகள் இல்லை தூய்மையாக இருக்கிறாங்களா, எந்த குற்றம் குறைகளும் இல்லாதவர்களாக இருக்கிறார்களா என்கிற பதிவுகள் எல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்னு பல விஷயங்களை போட்டிருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் போக்சோ, அந்த Protection of Children from Sexual Offences Act குறித்து அவங்களுக்கு வகுப்பெடுக்கணும், பயிற்சி கொடுக்கணும். இப்படி பலவிதமான ஒரு நல்ல சுகாதாரமான வழிகாட்டு நெறிமுறையை, கைட்லைன்ஸ் என்று சொல்வார்களே, அதை பிரைவேட் ஸ்கூல்ஸ் அதுக்கான இயக்குநரகம் டைரக்டரேட் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு சில எல்லாரையுமே பெண் பணியாளர்களாக அமர்த்துவதில் எங்களுக்கு சிரமம் இருக்குது. அப்புறம் பள்ளிக்கூடம் பேருந்தை பற்றி எல்லாம் வந்து ஏற்கனவே RTO ஆஃபீஸில் இருக்குது அந்த விவரங்களெல்லாம், அதெல்லாம் மறுபடியும் நாங்கள் பதிவு செஞ்சு கொடுக்கறதுல எங்களுக்கு சிரமம் இருக்குதுன்னு தனியார் பள்ளிக்கூடம் சார்பாகவும் அவங்களுக்குரிய சிரமங்களை சொல்லியிருக்கிறார்கள். எது எவ்வாறாக இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆரோக்கியமான வழிகாட்டு நெறிமுறையை இயக்குநரகம் டைரக்டரேட் ஆஃப் பிரைவேட் ஸ்கூல்ஸ் அது வெளியிட்டு விட்டது. இந்த இவங்களுடைய தனியார் பள்ளியினுடைய சிரமங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு அதில் எந்த அளவுக்கு அவங்க சிரமங்களை இவர்கள் தோளில் சுமந்து கொள்ள முடியும், பகிர்ந்து கொள்ள முடியும், எதை இன்னும் கட்டாயமாக்க முடியுங்கிற அந்த குற்றம் குறைகளெல்லாம் நாளடைவில் களையப்பட்டு இது ஒரு நல்ல செய்தியாக அந்த பஸ்ஸுக்குள்ளவே பேருந்துக்குள்ளவே CCTV கேமராலாம் பொருத்தணும் அப்படிங்கிறதெல்லாம். அப்புறம் GPS கருவி, அது பேருந்து எங்கே போகுதுலாம் அதே காட்டிடும் இல்லைங்களா. அந்த குளோபல் பொசிஷனிங் அது சொல்கிறாங்க இல்லையா, GPS, அந்த கருவியெல்லாம் பொருத்தணும்னு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு வழிகாட்டு நெறிமுறையை பள்ளி கல்வித்துறை, அதுவும் குறிப்பாக தனியார் பள்ளி கல்வித்துறை வெளியிட்டிருக்கிறது. அவங்க தனியார் பள்ளிக்கூடங்கள் அவருக்குரிய சிரமங்களை முன்வைத்திருக்கிறார்கள். ரெண்டு பேரும் பைலேட்ரலி, ரெண்டு தரப்பாரும் ஒன்றா சேர்ந்து பேசி ஒரு நல்ல முடிவுக்கு எதெல்லாம் உடனே செய்ய முடியுமோ அதை செய்வார்கள் என்று நம்புகிறோம். இதெல்லாம் அந்த செயல்முறைக்கு வந்தால் குற்றங்கள் குறைந்து கொண்டே வரும் என்கிற செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. வேறு பதிவில் சந்திப்போம்.